ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் முஸ்லிம் 1551வது ஹதீஸாக முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திர்மிதி, அஹ்மத், Ibnu மாஜா போன்ற பல கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மெல்லாம் இருக்கிற திக்ருக்களையும் சில திக்ருகள் லைஃப் என்றால் சஹியான திக்ருகளை கூட செய்வதற்கு மறந்த உள்ளங்கள் தானே நாங்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு மனிதர் அப்படியே ஓடி வருகிறார். ஓடி வந்து அப்படியே அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறார். பைனமா நாங்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் வருகிறார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்து அவசரமாக ஓடி வந்து அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினார். தக்பீர் கட்டி அந்த மனிதர் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா இந்த ஔராதை ஓதுகிறார். ஓதி தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களில் யார் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்று தக்பீர் கட்டியதும் உங்களில் யார் ஓதியது அப்படி என்று கேட்டார்கள். ஓதின மனிதர் சும்மா இருக்கிறார். ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் திட்டிடுவாரோ, ஏசிடுவாரோ, அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லிட்டோமோ, இந்த நேரத்தில் இது பொருத்தமில்லாத வார்த்தையோ, எல்லோருக்கும் முன்னால் வைத்து திட்டினால் ஏசினால் சங்கடப்பட வேண்டி நேரிடுமே, அதனால அமைதியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், யார் சொல்லுங்கள், உங்களில் யார் இந்த வார்த்தையை சொன்னது? சும்மா இருக்கிறார்கள், எல்லோருமே மௌனமாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொல்லுங்கள் தோழர்களே, யார் உங்களில் இந்த வார்த்தையை சொன்னது? அவர் கெட்ட வார்த்தையை சொல்லவில்லை, தொழுகைக்கு அப்பால் பட்ட வார்த்தையை சொல்லவில்லை, அவர் நல்ல வார்த்தையை சொல்லிருக்கிறார். யார் உங்களில் சொன்னது என்று கேட்டார்கள். அந்த சொன்ன நபித்தோழர் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் தான் அந்த வார்த்தையை சொன்னேன் யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அஜிப்து, நான் ஆச்சரியப்பட்டேன். துஃப்தஹு அப்வாபுஸ் ஸமா, நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னவுடன் வானத்துடைய வாயல்கள் திறக்கப்பட்டதை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். அருமைக்குரிய இஸ்லாமிய சோதரர்களே, ஒருவர் தக்பீர் கட்டியதும் எங்களுக்கெல்லாம் பாடமான ஔராதுக்கள், மறந்து போன ஔராதுக்கள், அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன கத்தாயாய கமா பஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் என்று சொல்லுகிற அந்த துஆ அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னத்தான தொழுகையிலே பெரும்பாலும் வஜ்ஜஹத் வஜ்ஹிய லில்லதி ஃபத்தரஸ் ஸமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஃபர்லான தொழுகையிலே பெரும்பாலும் அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன கத்தாயா என்று சொல்லுகிற துஆ, அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் தாண்டி அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கதீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா என்று சொல்லுகிற அந்த துஆவை அங்கீகரிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஜிப்து, நான் ஆச்சரியப்பட்டேன், நீங்கள் சொன்னவுடன் வானத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டதை நான் பார்த்தேன். இந்த நன்மைகளை சுமந்து கொண்டு போவதற்காக நீங்கள் சொன்னீர்களே இந்த வார்த்தை, இந்த வார்த்தையுடைய நன்மைகளை சுமந்து கொண்டு போவதற்காக 10க்கு மேற்பட்ட பாவம் செய்யாத வானவர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதை நான் கண்டேன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 10க்கு மேற்பட்ட வானவர்கள் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் அல்ல, பாவம் செய்யாதவர்கள், கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாதவர்கள், மறதி இல்லாதவர்கள், இறைவனுடைய கட்டளையை எந்த நேரத்திலும் இந்த உலகத்தில் சதாவும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட பாவம் செய்யாத வானவர்கள் 10க்கு மேற்பட்டவர்கள் இந்த வார்த்தையுடைய நன்மைகளை சுமந்து செல்வதற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்களாக இருந்தால், இந்த வார்த்தை சொல்லப்படுகிற நேரம் வானத்துடைய வாயில்கள் திறக்கப்படுகிற சந்தர்ப்பமாக இருக்குமாக இருந்தால், நானும் நீங்களும் எத்தனை பேர்கள் சகோதரர்களை, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர எத்தனை பேர்கள் இபாதத் ஊடாக நாங்கள் எங்களுடைய வாழ்வை வளமான வாழ்வாக, வளமான இபாதத்துக்களாக, வானத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிற சந்தர்ப்பங்களாக ஆக்கிக் கொள்ளுகிற மனிதர்களாக இருக்கிறோம் சொல்லுங்கள். ஆனால் நமக்கெல்லாம் இதை பற்றி ஹுத்துபா ஓதப்பட்டால் விருப்பம் என்பது குறைவாக இருக்கும். அடித்து பேசோடும், துடித்து பேசோடும், கிழிச்சு பேசோடும், வெட்டி பேசோடும், அப்படியே கடிச்சு குதரோடும், அப்படித்தான் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். இருக்கோணும் வஸ்தபிமா தோமர், அப்படியேயும் இருக்கணும். ஆனால் இபாதத் என்று வருகிற போதும் அந்த சைட்டிலும் நம்முடைய பலவீனத்தை அறிந்து நாம் நன்மைகளை அதிகமாக செய்து கொள்ளுகிற நல்ல மக்களாக மாற வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சோதர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்த இந்த துஆ இந்த நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் ஓதுகிற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டால் வானத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டு 10க்கு மேற்பட்ட வானவர்கள் அதை சுமர்க்கிற அளவுக்கு ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு பிரார்த்தனை என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியமான ஔராதுக்களாக இருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படியே கடிச்சு குதரோடும் அப்படித்தான் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். இருக்கோணும் வஸ்தபிமா தோமர், அப்படியேயும் இருக்கணும். ஆனால் இபாதத் என்று வருகிற போதும் அந்த சைட்டிலும் நம்முடைய பலவீனத்தை அறிந்து நாம் நன்மைகளை அதிகமாக செய்து கொள்ளுகிற நல்ல மக்களாக மாற வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சோதர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்த இந்த துஆ இந்த நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் ஓதுகிற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொண்டால் வானத்துடைய வாயில்கள் திறக்கப்பட்டு 10க்கு மேற்பட்ட வானவர்கள் அதை சுமர்க்கிற அளவுக்கு ஒரு மகத்துவம் நிறைந்த ஒரு பிரார்த்தனை என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியமான ஔராதுக்களாக இருக்கும்.